யார் இந்த முனீஸ்வரன்? முனீஸ்வரர் இவர் ஒரு காவல் தெய்வம் என்பது நாம் அறிந்த ஒரு ஆன்மீக தகவல். ஆனால் இவரின் அவதாரங்கள், இவரின் வரலாறுகள் பற்றி இக்காணொளியில் அறிவோம் வாருங்கள். முனீஸ்வரன் என்பவர் சிவபெருமானின் அம்சம் ஆவார். வீரமும் ஆவேசமும் நிறைந்த தெய்வமான இவர் அந்தகாசுரனை அழித்தவர். இவர் சிவபெருமானின் அந்தரங்க காவலர்களில் ஒருவர். முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்னும் அசுரன் தேவர்களையும் மக்களையும் வதைத்து இடையூறு செய்து வந்தான். அந்த அசுரனிடம் இருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை அனைவரும் வேண்டி நின்றனர். பார்வதி அம்மன் காத்தாயி என்ற பெயரில் பூமியில் அவதரித்தார். அசுரனை அழிக்க காத்தாயி அம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வால்முனி, சட்டை முனி என்று ஏழு முனிகளை உருவாக்கினார். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்தகாசுரனை அடக்கி வதம் செய்தார்கள். பின்னர் முனிகள் அனைவரும் ஒரே வடிவமாகி கலியுகத்தில் மக்களை காப்பதற்காக பூமிக்கு வந்தனர். இவர்களின் அம்சமாக விளங்குபவரே முனியப்பன் ஆவார். முனீஸ்வரர் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள் மட்டுமே நகர்வலம் வருவார். அதுவும் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள் சுமார் இருபது அடி உயரத்திற்கு வெண் புகை வடிவில் வலம் வருவார். இவர் தமிழ்நாட்டில் பெரும்பாலான சமுதாயத்தினருக்கு குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் அருள் பாவிக்கிறார். மதுரையில் பாண்டி முனியாக அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலின் வடக்கு வாசலில் அமைந்துள்ள மொட்டை கோபுரம் முனீஸ்வரன் வழிபாட்டை குறிக்கின்றது. இவருக்கு சாராயம், சுருட்டு இவைகளுடன் கிடாவெட்டி படையல் போடப்படுகிறது. மனநலம் பாதிக்கப்பட்டவர், மனச்சிதைவு உள்ளவர்கள், தைரியம் இழந்தவர்கள் இவரை வணங்கினால் மனம் சரியாகும். மேலும் முனீஸ்வரன் வழிபாடு இலங்கை, மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளிலும் உண்டு.